வணக்கம் மிஸ்டர் டிகேபி விலாக்ஸ். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா நாகப்பட்டினம் அருகில் உள்ள சிக்கலுக்கு வந்திருக்கோம். சிக்கல் சிங்காரவேலனை காண வந்திருக்கோம். அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளின்றி உலகிலே பொருள் ஏது முருகா என்று கூறுவார்கள். அதாவது முருகர் கோவில் அறுபடை முருகர் கோவில்னு சொல்லுவாங்க. அறிவிக்கப்படாத இது ஏழாவது படை வீடாக கருதப்படுகிறது மக்கள் மனதில். இந்த கோவிலோட மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா சிவனும் விஷ்ணுவும் ஒரே இடத்தில் அமைந்துள்ள தொன்மையான பழமையான கோவில் இதுவாகும். கட்டிடக்கலை பாருங்களேன், ரொம்பவுமே அழகா இருந்தது. அந்த சிற்பங்கள் எல்லாம் பாருங்களேன், பார்க்கவே உண்மையிலே நல்லா அழகா இருந்தது. ஒவ்வொரு சிற்பங்களும் நுணுக்கமான வேலைப்பாடுகளுடன் மிக அழகா இருந்தது பார்க்கறதுக்கு. உள்ள போய் அப்படியே நவநீதீஸ்வரரையும் வழிபட்டுட்டு வெளிப்பிரகாரம் சுத்தலாம்னு வந்தோம். வரலாற்று மிக்க சிறப்பு ஒன்று இங்கு உள்ளது. அதாவது பார்வதி தேவியிடம் முருகன் வேல் பெற்று திருச்செந்தூர் சென்று சூரனை சம்ஹாரம் செய்தார் என்று கூறுவார்கள். அதாவது கோவிலோட உள் பிரகாரம் சிலை அந்த சைடு சிவனும் இந்த சைடு விஷ்ணு கோவிலும் இருக்கு. வாங்க பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வருவோம். இது வந்து எல்லா கோயிலுமே இருக்காது, சில குறிப்பிட்ட கோயிலில் மட்டும் இந்த சிறப்பம்சம் உள்ளது. சிக்கல் சிங்காரவேலனை பார்த்துட்டோம். அடுத்த அருகில் உள்ள கோவிலுக்கு நம்ம போவோம். நன்றி, வணக்கம். உங்களுடைய சப்போர்ட் எப்பொழுதுமே நம்மளுக்கு தேவை.